வரப்போகும் சூரிய கிரகணத்தால் கோடீஸ்வரனாக ஜொலிக்கப் போகும் ராசிகளைப் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கப் போகிறோம். சூரியன் செப்டம்பர் 21, 2025 அன்று நிகழும் சூரிய கிரகணம் இந்த ஆண்டின் கடைசி கிரகணமாகும். இந்த கிரகணம் அமாவாசை 2025 அன்று கன்னி ராசியிலும் உத்தரட்டாதி நட்சத்திரத்திலும் நிகழப்போகிறது. கிரகணத்தின் போது சூரியன், சந்திரன் மற்றும் புதன் கன்னி ராசியில் பயணிக்கும். இந்நிலையில் நிகழப்போகும் இந்த சூரிய கிரகணத்தால் எந்த ராசிக்காரர்களின் தலைவிதி மாறும் என்பதை தெரிந்து கொள்வோம். முதல் ராசி ரிஷபம். சூரிய கிரகணம் ரிஷப ராசிக்காரர்களுக்கு மிகவும் நல்ல விளைவை ஏற்படுத்தும். உங்கள் வாழ்க்கையில் பல அற்புதமான மாற்றங்களை நீங்கள் அனுபவிப்பீர்கள். முடிக்கப்படாத பணிகள் நிறைவடையும். உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ஒவ்வொரு முயற்சியிலும் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வணிகமும் வலுவான லாபத்தைக் காணும். இரண்டாவது சிம்மம். சிம்ம ராசிக்கு வருமானம் அதிகரிக்கும். ஆண்டின் கடைசி சூரிய கிரகணம் சிம்ம ராசிக்கு ஒரு சிறந்த பலனை தரக்கூடும். உங்கள் வருமானம் அதிகரிக்கும். நீங்கள் எதை மேற்கொண்டாலும் அது வெற்றிகரமாக இருக்கும். நீங்கள் புதிய முயற்சிகளை தொடங்கலாம். தங்கம் மற்றும் வெள்ளி வாங்கி குவிக்கலாம். மூன்றாவது துலாம். இந்த ராசிக்காரர்கள் நிறைய பணத்தை சம்பாதிப்பார்கள். இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டின் கடைசி சூரிய கிரகணம் மிகவும் நன்மை பயக்கும். வாழ்க்கையில் தொடர்ந்து வந்த அனைத்து பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். புதிய நிலம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. ஒட்டுமொத்தமாக நேரம் மிகவும் சாதகமாகத் தொடரும். நான்காவது மிதுனம். இந்த ராசிக்காரர்கள் சிறந்த ஆன்மீக மற்றும் பொருளாதார பலன்களை அனுபவிக்கலாம். கல்வி, கற்றல் மற்றும் புதிய திறன்களை அடைவதில் முன்னேற்றம் ஏற்படும். வேலை, தொழில் மற்றும் வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் உருவாகும். மன அமைதி மற்றும் மனசாந்தி அதிகரித்து மனதில் சந்தோஷம் உருவாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி மற்றும் உறவுகள் நலம் பெறும். ஐந்தாவது மீனம். மீனம் ராசிக்காரர்கள் இந்த கிரகணத்தில் ஆன்மீக வளர்ச்சி, மனநலம் மற்றும் நன்மைகள் பெறுவர். தியானம், ஜபம், பூஜை மற்றும் ஆன்மீக வழிபாடுகளில் முன்னேற்றம் ஏற்படும். வேலை மற்றும் தொழில் தொடர்பான சந்தேகங்கள் தீர்ந்து முன்னேற்றம் வரும். பொருளாதார நிலைமை வலுவடையும். ஆறாவது விருச்சிகம். விருச்சிகம் ராசிக்காரர்கள் இந்த கிரகணத்தின் நேரத்தில் ஆன்மீக சுத்தம், மனநிலை சீரமைப்பு மற்றும் வாழ்க்கையில் முன்னேற்றம் காண்பர். வேலை, தொழில் மற்றும் வியாபாரம் எல்லாம் நேர்மறை முன்னேற்றத்தை அடையும். ஆரோக்கியம் நலம் பெறும். குடும்பத்திற்கும் உறவுகளுக்கும் இடையேயான மனநலமும் ஒத்திசைவும் உயரும். இதுல உங்க ராசி என்னன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க.